Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை அரசு மருத்துவமனை முன்பு கான்கிரீட் லாரி பழுதாகி நின்றதால் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாமல் அவதி. கோவை திருச்சி சாலையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு எதிரில் சுங்கத்திலிருந்து அரசு மருத்துவமனையை நோக்கி வந்த கான்கிரீட் கொண்டு வந்த லாரி வந்து கொண்டிருந்தது. அப்போது கான்கிரீட் லாரி எதிர்பாராத விதமாக பழுதடைந்து நடு ரோட்டில் நின்றதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் அரசு மருத்துவமனைக்கு வரும் வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் உள்ளே செல்ல முடியாமல் மிகவும் சிரமமடைந்தனர். மேலும் தகவல் அறிந்த ரேஸ்கோர்ஸ் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பழுதடைந்த கான்கிரீட் வாகனத்தை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து போலீசார் போக்குவரத்தை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் உதவியோடு பழுதடைந்த லாரியை நடு ரோட்டில் இருந்து சாலை ஓரமாக நிறுத்தி வைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் கோவை அரசு மருத்துவமனைக்குள்ளே செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டு சிறிது நேரம் நிலவியதால் பரபரப்பு ஏற்பட்டது.